இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்த பொரியல் தாங்க வச்சோம். இது வாரத்தில் ஒரு முறை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லதுங்க. இது எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் அடை சேர்த்திக்கிறேங்க. சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்தி எண்ணெய் எண்ணெயிலே வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் தாங்க, பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடியளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க. வரமிளகா பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்திக்கிறேங்க. வரமிளகா ரெண்டு வரமிளகா, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி அப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. வணங்கட்டுங்க, நல்லா வணங்கி வரட்டும். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி இதையும் வணக்கிக்கலாங்க. அப்படியே வணங்கி வரட்டுங்க, கலர் நல்லா மாறட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தம் தாங்க. ரத்தம் பாருங்கள் கட்டியாக இருக்குது பாருங்கள். கையில் நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. உடச்சி விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இல்லைன்னா கட்டியாயிருங்க. உடச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள் உடச்சி விட்டாச்சுங்க. ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக சேர்த்திக்கலாங்க. இது சுண்டுச்சுன்னா ரத்தம் கம்மியாக தாங்க வரும், பொரியல் கம்மியாயிருங்க. அதனால் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுக்கல கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கைப்படாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. தீ கம்மியாக வச்சுக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டே இருந்தோன்னா இந்த அளவுக்கு கெட்டியாகுது பாருங்கள். நம்ம கிளறும் போதே தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இது ஒரு இருபது நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாகுது பாருங்கள். அப்படியே நம்ம உடச்சி விட்றதானா கூட உடச்சி விட்டுக்கலாங்க. ஒரு கட்டி ஆகிட்டே இருக்குங்க. அப்படியே தட்டி விட்டோன்னா அப்படியே உடஞ்சிருங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்ததும் கரைச்சி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாகாதுங்க. அப்படியே வச்சிட்டோம்னா தான் கெட்டியாயிரும். பாருங்கள் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு சூடான சுவையான ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இனி பரிமாற வேண்டியதாங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணுங்க. தண்ணி இல்லாமல் கடைசி வரைக்கும் நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கலாங்க. நல்லாவே தண்ணி வற்றி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. சூடாக சாப்பிட்லாங்க ரத்த பொரியல்.